அனர்த்தம் நிகழ்ந்த பொழுது இவ்வாறான விடயங்களுக்கு செல்வது என்பது வழமை. ஆனால் இந்த விடயம் என்பது திமுக கையில் எடுத்ததன் பின்னர் அனைவரும் உதவித்தொகை வழங்குவதாக இருக்கலாம், அல்லது நிவாரணம் தொடர்பாக பேச்சுக்களை முன்வைப்பதாக இருக்கலாம், அல்லது பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று பார்வையிடுவதாக இருக்கலாம். இது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருந்தாலும் கூட இதை அரசியல் கட்சிகள் தங்கள் ஆதாயத்துக்காக கையில் எடுத்திருப்பதை வெளிப்படையாக பார்க்கக்கூடியதாக இருக்கு.
அவர்களுக்கு பயமாக விஜய் வந்துவிட்டார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. முதலமைச்சர் முதல் அனைவரும் அதனை தெரி தெரிவித்திருந்தார்கள் கருத்தியலில். மற்றது விஜயின் பேச்சு கூட நேரடியாக தாக்குவதாக, மறைமுகமாக தாக்குவதாக அல்லாமல் திமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியையும் இலக்கு வைத்ததான பேச்சாக இருக்கின்றது. ஒரு பாராமுகமாக அரசும் போலீசும் நடந்திருக்கின்றதா என்கின்ற கேள்விக்குறிகளை மக்கள் முன்வைப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அவர்கள் கேட்ட இடம் கொடுக்காமல் வேறு இடம் கொடுக்கப்பட்டதாகவும், அல்லது முன்னர் நடைபெற்ற விழாக்களுக்கு பல ஆயிரக்கணக்கான போலீசார் வந்த பொழுதும் இந்த முறை போலீசார் பாராமுகமாக நின்ற போன்றதோ, அல்லது அந்த கூட்ட நெரிசல்களுக்கிடையே அந்த ஆம்புலன்ஸ் வாகனங்களை அடிக்கடி பிரிவு செல்ல விடுவது போன்ற இடையூறுகள் ஏற்பட்டப்பட்ட பல காரணங்கள் கூறப்படுகின்ற பொழுதும்,
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இதற்கு முன்னர் சில மாதங்களுக்கு முன்னர் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அல்லது விஷச்சாராயம் அறிந்து உயிரிழந்தவர்கள் பலர் இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று மெரினாவில் இடம்பெற்ற விமான சாகச கண்காட்சியில் ஐந்து பேர் உயிரிழந்தார்கள். இவ்வாறான உயிரிழப்புகள் ஏற்படுகின்ற பொழுது தமிழக அரசு அது தொடர்பான எந்தவித தகவல்களையும் வெளியிடாமல் அப்படியே கிடப்பில் போட்டது. ஆனால் இந்த விவகாரத்தில் உடனடியாகவே அருணா ஜெகதீசன் தலைமையிலான விசாரணை குழு அமைக்கப்பட்டு உடனடியாக விசாரணையை ஆரம்பித்திருக்கின்றது. இது போன்ற நடவடிக்கைகளை துரித கதியில் மேற்கொள்வதில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதா?
ஏற்கனவே ஒரு முப்பத்தி ஆறு காற்றாலை மின் உற்பத்தி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுவிட்டன. அவற்றின் அவற்றின் உற்பத்தி அல்லது அவற்றின் செயற்பாட்டின்படி மக்கள் அனுபவிக்கின்ற பிரச்சனைகளை வைத்துத்தான் இது பெரிதாக மையப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த இயற்கை வளத்தை அல்லது அந்த புறச்சூழ்நிலையை ஆராய வேண்டிய தன்மை, அல்லது தாங்கள் இதுவரையில் அமைக்கப்பட்ட இடங்களில் மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதை பரிசீலித்து அதனை மீள் கட்டுமானத்திற்கு கொண்டு வர வேண்டிய தேவை ஒன்றை அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள்.